வணக்கம். பஞ்சாப், மேற்கு வங்கம், ஹரியானாவை போல தமிழ்நாட்டிலும் காங்கிரசுக்கு சொற்பமான இடங்களை தான் தர முடியும் என முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் திமுக திட்டவட்டமாக தெரிவித்திருப்பது காங்கிரஸ் கட்சியை கடும் விரக்தி அடைய வைத்து விட்டதாம். லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு எதிராக இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை மேற்கு வங்கம், பஞ்சாப், ஹரியானாவில் முறிவடைந்தது. இதனால் திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடுவோம் என அறிவித்து காங்கிரஸை தனிமைப்படுத்திவிட்டன. இதன் உச்சமாக இந்தியா கூட்டணியை உருவாக்கிய நிதிஷ்குமாரே ஒட்டுமொத்தமாக கூட்டணியை உதறி தள்ளிவிட்டு பாஜக பக்கமே போய்விட்டார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்தியது. திமுக கூட்டணியில் பதினைந்து தொகுதிகள் கேட்பது என்பது காங்கிரசின் கருத்தாக இருந்தது. ஒரு கட்டத்தில் பதினெட்டு தொகுதிகள் கேட்போம் என சொல்லி வந்தனர் காங்கிரஸ் தலைவர்கள். இன்னொரு பக்கம் திமுகவிடம் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்டதாக தகவல் பரவின. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இதனை அவசர அவசரமாக மறுத்து அறிக்கை வெளியிட்டது. பின்பு இது தொடர்பாக திமுக வட்டாரங்களில் விசாரித்த போது காங்கிரஸ் கட்சிக்கு அதிகபட்சம் நான்கு தொகுதிகள் தான் கொடுக்க முடியும் என திமுக தரப்பில் முதலில் தெரிவிக்கப்பட்டது. அதுவும் நெல்லை, கன்னியாகுமரி, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய நான்கு தொகுதிகள் தான் என திட்டவட்டமாக தெரிவித்ததாம் திமுக. திமுகவின் இந்த முடிவை எடுத்த எடுப்பிலேயே காங்கிரஸ் நிராகரித்து விட்டது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மிக அதிகபட்சமாக திண்டுக்கல் மற்றும் கரூர் தொகுதிகளை உள்ளடக்கி ஆறு முதல் ஏழு இடங்கள் தான் கிடைக்கும் என்பது திமுகவின் திட்டவட்டமான நிலைப்பாடு. பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்னு என ஒரேடியாக கற்பனையில் மிதந்து கொண்டிருந்த காங்கிரஸ்க்கு அறிவாலயம் தந்த பதில் ரொம்பவே அதிருப்தி அடைய வைத்து விட்டதாம். இதனால் காங்கிரஸ் தலைவர்கள் நொந்து நூலாகி போய் உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. திமுக கொடுக்கும் ஆறு அல்லது ஏழு தொகுதிகளை மட்டும் பெற்றுக்கொண்டு வெல்வதற்கான வாய்ப்புகளை பார்ப்பதா அல்லது கௌரவத்தை பார்த்து அடுத்த கட்ட முடிவை எடுப்பதா என்பது தெரியாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் தலைவர்கள். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.